அல் ஜாமியா மஸ்ஜிதுன் நூருல் இஸ்லாம் அரபி மதரசா ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக திருநெல்வேலி மேலப்பாளையம் ஃபாத்திமா நகரில் வைத்து ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள், பெண்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். தொழுகையின் போது பள்ளிவாசல் தலைவர் கமரி அக்பர் அலி, செயலாளர் welcome Basheer, பொருளாளர் முகமது ஜாகீர் மற்றும் நிர்வாகிகள் Hasan Basheer, K S Shahul Hameed, Manji Peer Mohammed, K S Saleem, K Shahul Hameed, Gnaniyar Basith மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சிறப்பு பயான் மௌலவி ஏ எஸ் காஜா நிஜாமுத்தீன் பைசி நடத்தினார். தொழுகையை மௌலவி முஸ்தாக் பைஜி நடத்தினார்.
سمع الله لمن حمده. الله أكبر. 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 بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى. السلام عليكم.
திருநாளுடைய இந்த தினத்திற்கு மாத்திரமே கிடைக்கும். சரி, அடுத்த கட்டத்திற்கு நகர்வோம். இதனுடைய தனித்தன்மைகளை கொண்ட அந்த லிஸ்ட், அந்த பட்டியலை சொன்னால் அது நீண்ட வண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு சில விஷயங்களை மாத்திரம்தான் நமது கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். வணக்கம் என்று பார்த்தால் இந்த நாளிலே தனி, அதாவது அதிகப்படியாக எதுவுமே கிடையாது. மிகுந்த வணக்கங்களை கொண்ட எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. இந்த நாளிலே வணக்கத்தில் இருக்கணும், அதுல இருக்கணும் என்பதாக கிடையாது. வணக்கம் என்று பார்த்தால் வெரி வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிதான வணக்கம் தான். இன்னும் வந்திருக்கிறவே இந்த தொழுகை, இந்த குத்துபா மாத்திரம்தான். சட்டத்தில் சொல்லுவார்கள் சட்ட நிபுணர்கள், அந்த ஈதுகா மைதானத்திற்கு அல்லது ஜாமியா மஸ்ஜிதிற்கு தொழுகை நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு நாம் சொல்வோமையானால், மஸ்ஜிதில் நடந்தால் மஸ்ஜிதினுடைய காணிக்கை தொழுகை மாத்திரம் தொழுக வேண்டும். ஈதுகா திடலில் நடந்தால், இது போன்ற இடத்தில் நடந்தால் நஃபில் தொழுகுவது, உபரியான வணக்கங்களை தொழுகுவது மார்க்க ரீதியாக சட்ட ரீதியாக அது அருவருப்பான ஒன்றாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லி தருகிறார்கள் என்பதாக சொன்னா, இந்த நாளிலே அதிகப்படியான வணக்கங்கள் என்பது எதுவுமே கிடையாதுங்க. அல்லாஹு தஆலா நம்மை அப்படியே ரிலாக்ஸாக ஆக்கி வைத்து விட்டான். சந்தோஷமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். வணக்கத்தை கொண்டு நீங்கள் உங்களை கஷ்டப்படுத்தியது நான் சொன்னதெல்லாம் அந்த ஒரு மாதத்திற்கு மாத்திரம்தான், ரமலானில் மாத்திரம்தான் என்பதாக என்று சொன்னால், அப்ப பெருநாள் என்று சொன்னால் என்ன என்பதை கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். பாருங்கள், இன்னமல் ஈது, பெருநாள் தினம் என்பதாக சொன்னா அது யௌமுல் அக்கில், நன்றாக சுவையான உணவுகளை உண்ணக்கூடிய நாளாக இருக்கும், சுவையான பானங்களை அருந்தக்கூடிய நாளாக இருக்கும், சிறந்த ஆடைகளை உடுத்தக்கூடிய நாளாக இருக்கும்.
இந்த முஸ்லிம் சகோதரர்கள் ஆண் பெண்களுக்காக வேண்டி அந்த மகஃபிரத்து மன்னிப்புக்காக வேண்டி ஜியாரத்து செய்வது சுன்னத்தான ஒன்றாக இருக்கும். அதுவும் ஜும்மாவுடைய நாள் என்று வந்துவிட்டால் நமது பெற்றோர்களுடைய கபரை ஜியாரத் செய்ய வேண்டும். முஸ்லிம்களுடைய கபர்ஸ்தானில் முஸ்லிம்களுடைய அந்த மன்னிப்புக்காக வேண்டி ஜியாரத் செய்ய வேண்டும். இந்த நாளிலே கபருடைய ஜியாரத், பெற்றோர்களுடைய ஜியாரத் என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். தனி தன்மைகள் ஆரம்பிக்கிறது என்பதாக சொன்னா வேற என்னங்க சொல்ல முடியும்? நாம எப்படியோ கழித்து விட்டோம் அந்த இரவை. சென்ற காலங்கள் சென்ற காலங்களாக இருக்கட்டும். வரக்கூடிய இந்த சிறப்புகளை கொண்ட இந்த இரவுகளை, மற்ற இரவுகளையாவது நாம் வாழ்நாளெல்லாம் ஹயாத்தாக ஆக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்பாலிப்பானாக. அதற்கு அடுத்ததாக இந்த நாளுக்கென்று இருக்கக்கூடிய தனித்தன்மை, தனி அடையாளம் என்னவென்று சொன்னால், ஒரு மாசம் நாம தூட்டி பார்க்கிறோம், ஒரு மாசம் வேலை பார்க்கிறோம் என்பதாக சொன்னால், வேலை பார்த்தவர்களுடைய உழைத்தவர்களுக்கு இருக்கக்கூடிய கூலிய அந்த மாதத்தினுடைய நிறைவிலே கொடுப்பது அந்த முதலாளியுடைய, அந்த உரிமையாளருடைய அவர் சம்பந்தப்பட்ட கடமையானதாக இருக்கும். அல்லாஹ் மலக்குகள்கிட்ட கேட்கிறான், அதாவது பகலெல்லாம் உழைக்கிறார்கள், அவர்களுடைய கூலி எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னால் அது முடிந்த பிறகு கொடுக்க வேண்டும் இல்லையா? அதனால் பகலெல்லாம் நோன்பு வைத்தார்கள், இரவெல்லாம் நின்று வணங்கினார்கள், இப்பொழுது கூலியை நான் கொடுக்க போகிறேன் என்பதாக அல்லாஹு தாலா அதற்கென்று தேர்ந்தெடுத்த நாள் தான் இந்த பெருநாள் தினமாக இருக்கும். ஆம், நம்மை அறியாமலேயே நம்ம அக்கவுண்ட்ல, நமது பேலன்ஸ்ல, நமது கணக்குல அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரக்கூடிய அன்பளிப்புகளும் அல்லாஹ்வின் தரப்பிலிருந்து வரக்கூடிய கூலிகள் எல்லாம் சேர்ந்த வண்ணம் இருக்கிறது. அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. அது மாத்திரமல்ல, நாம் வரக்கூடிய பாதைகளிலே இந்த இடத்திற்கு, தொழுகக்கூடிய இடத்திற்கு, பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வரக்கூடிய பாதை ஒன்றாக இருக்க வேண்டும், செல்லக்கூடிய பாதை வேற ஒன்றாக இருக்க வேண்டும். ஆக வரப்போக இருக்கக்கூடிய இந்த பாதைகளிலே நமக்கு தெரியலங்க, நாம் அறியலங்க, நாம் மனிதர்களோடு செய்யக்கூடிய முசாஃபஹா, ஈத் முபாரக் என்ற வாழ்த்தை மாத்திரம் தான் கேட்கிறோம். நபிகளுடைய இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் செய்யக்கூடிய சிறப்பு என்னவென்று சொன்னால், நாம் வரக்கூடிய பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வரக்கூடிய இந்த பாதைகளிலே நம்மிடம் மலக்குகள் முசாஃபஹா செய்திருக்கிறார்கள்.
எங்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உன்னை ஒன்றும் செய்யக்கூடாது, உயிர் பிச்சை கொடுத்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அபுல் பக்தர் அந்த இடத்திலே அந்த சமயத்திலே இடத்தை காலி பண்ணி விட்டார். எப்படி இருக்காங்க பாருங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதாங்க மனுஷாக்கள்கிட்ட நம்ம வந்து நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். இருந்தால்தான் நமது வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், அல்லாஹ்விடத்தில் வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்ல வந்திருக்கிறது இந்த பெருநாள் தினமாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், வலா அல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மனுஷாக்கள்கிட்ட நன்றி உள்ளவங்களாக இருக்கணும். உபகாரங்களை பெற்றுவிட்டு மனுஷாக்கள்கிட்ட பெற்றுவிட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றுவிட்டு அந்த நபர்களுக்கு அல்லாஹுக்கு மற்ற மனிதாக்களுக்கு நீங்கள் துரோகம் செய்தால் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் நன்றி உள்ளவங்களாக இருக்கணும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நாளை உங்களுக்கு அன்பளிப்பாக தரு அல்லாஹு தாலா எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த நாளினுடைய அகமயத்தின் அடிப்படையிலே நம்மை வாழ அருள் பாலிப்பானாக. என்றென்றும் நன்றி உள்ள அடியார்களாக மனுஷாக்கிட்டையும் சரி அல்லாஹ்விடத்திலும் சரி நாம் நன்றி உள்ள அடியார்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கியருள் பாலிப்பானாக என்று வேண்டி விரும்பி துஆ செய்த வண்ணமாக வாய்ப்பளித்த உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள் கூறி ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா என்று நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ்வுடைய மாபெரும் பாக்கியம் இந்த ரமலான், சென்ற ரமலான் நமது வாழ்வினுடைய கடைசி ரமலானாக ஆகிவிடக்கூடாது என்பதை வைராக்கியத்தோடு வாருங்கள். வைராக்கியத்தோடு இருப்போம், துஆ செய்வோம். அது நமது கையில் கிடையாது. ரமலான் வருவது என்பது அது நிதர்சனம், அது உண்மை, அது நிச்சயம். ஆனால் நாம் ரமலானில் இருக்க வேண்டும். இந்த பாக்கியத்திற்காக வேண்டி கையேந்த வேண்டிய இடம் அல்லாஹ்வினுடைய சன்னிதானமாக இருக்கும். யா அல்லாஹ், கடந்த கால ரமலானுடைய மாதங்களை எங்களுக்கு நீ தந்ததை போல எங்கள் வாழ்வினுடைய கடைசி ரமலானாக நீ ஆக்கிவிடாதே ரப்பே. ஆனால் அதே சமயத்தில் நிறைவான ரமலானாக நீ ஆக்கி வைப்பாயாக. ஏதோ குறைகள் இருக்கலாம், நாங்கள் நோன்பு வைத்ததிலே முழுமையாக நிறைவாக நாங்கள் நோன்பு வைத்து விட்டோம் என்பதாக நாம் தம்பட்டம் அடிக்க முடியாது. ரமலானிலே நின்று வணங்கி இருக்கும், அதிலே குறைகள் இருக்கலாம். நாங்கள் செய்யக்கூடிய சதக்கா ஜக்காத்தில் குறைவு இருக்கலாம். எல்லாம் சரி செய்து நீ அந்த ரமலானை நீ நிறைவாக ஆக்கி அருள் பாலிப்பதோடு மீண்டும் மீண்டும் இந்த ரமலானை பெறக்கூடிய மக்களாக எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் பாலிப்பாயாக என்று நாம் இந்த நல்ல நேரத்திலே ஒரு நல்லதொரு இபாதத்தை நடத்தக்கூடிய இந்த நேரத்திலே துஆ செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த செய்தியினுடைய வீரியம் என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரியும். அல்லாஹு தாலா நம்மை பல ரமலான்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் பாலிப்பானாக. எவ்வாறு ரமலான் வந்து தனி தன்மைகளை கொண்டதாக இருக்கிறதோ அதுபோல இந்த யௌமுல் ஈத், இந்த பெருநாளுடைய தினமும் பகலும் தனி தன்மைகளை கொண்டதாக இருக்கிறது. மற்ற நாட்களை போல இல்லாமல் இது வித்தியாசப்பட்டு இது வேறுபட்டு நிற்கக்கூடிய நாளாக இருக்கும் என்பதை நாம் முதலில் மனதில் பதிய வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதனுடைய தனி தன்மைகள் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்பதாக சொன்னால், செவ்வாலுடைய பிறை முதல் பிறையை கண்ட அந்த இரவிலிருந்தே ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே ஒரு ஹதீஸ்ல வந்திருக்குது, தர்ஹீப் தர்ஹீப்ங்கிற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஐந்து இரவுகளை மன்னஹியா ஹம்சத்தல் அயாலின், ஐந்து இரவுகளை எவர் ஒருவர் ஹயாத்தாக ஆக்குகிறாரோ, இபாதத்தை கொண்டு, திக்ரை கொண்டு, குர்ஆனை கொண்டு, சும்மா விழித்து விழித்திருப்பதல்ல, எவர் ஒருவர் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை கொண்டு ஹயாத்தாக ஆக்குகிறாரோ, கண் முழித்து இருக்கிறாரோ, ஐந்து இரவுகள் அல்லாஹு தாலா கியாமத்திலே எல்லோருடைய உள்ளமும் செத்துவிடும், எல்லோருடைய இதயமும் இறந்துவிடும். அந்த நாளையிலே அல்லாஹு தாலா இந்த ஐந்து இரவுகளை ஹயாத்தாக ஆக்கியவருடைய உள்ளத்தை ஹயாத்தாக ஆக்கி வைப்பான். அல்லாஹு தாலா அந்த மக்களிலே என்னையும் உங்களையும் ஆக்கருள் பாலிப்பானாக. அந்த